இந்த நாளில் நாம் கேட்க போகிற தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, ஏன் பாவம் செய்ய சுலபமாக இருக்கிறது, ஆனா வேதத்தை வாசிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது. நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய வசனம் சொல்லப்படுகிறது. யோபு புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, உலகம் துன்மார்க்கர் கையிலே விடப்பட்டிருக்கிறது. இந்த உலகமே துன்மார்க்கத்திலே துன்மார்க்க கையிலே விடப்பட்டிருக்கிறது. லூக்காவின் புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, எல்லாவற்றையும் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அங்க பிசாசு சொல்லுகிறான். அப்ப அவன் இடத்துல இது ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவனது கிடையாது. அடுத்து ஒன்னியவன் புஸ்தகத்திலே ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, உலகம் முழுதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இப்போ இந்த உலகமே பாருங்க துன்மார்க்கர் கையிலே அவனிடத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து உலகம் முழுதும் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ ஒரு காரியத்தை பாருங்க, ஏன் பாவம்ன்றது அது அவனுடைய காரியம். அப்போ அந்த பாவம் செய்யும் பொழுது அதற்கு அவன் என்ன செய்யறான், அதற்கான வாசலை அவன் திறந்து கொடுக்கிறான். ஆனா தேவனுடைய காரியங்கள் செய்யும் பொழுது அவன் தடை செய்கிறான். அதனால வேதத்தை வாசிக்கும் பொழுதோ நாம் ஜெபிக்கும் போது கஷ்டமாக இருக்கிறது. வேதத்தை வாசிக்கும் பொழுது தூக்கம் வருது, பல காரியங்கள் நடக்கிறது. அப்போ உண்மையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் கர்த்தருடைய அவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகத்திலே பதினஞ்சாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். ஆனா சொல்றாரு, நிறைய சொல்ற, நான் செய்கிற அநேக காரியங்களை நான் பண்றேன், ஆனா இருந்தால் நான் அல்ல, எனக்குள்ளே இருக்கிற தேவ கிருபை அப்படி செய்கிறது. அப்ப கர்த்தருடைய கிருபையை நாம் பற்றி கொண்டால் தான் இதை நாம் ஜெயிக்க முடியும். இந்த பாவத்தை எல்லா காரியத்தையும் நாம் ஜெயிக்க முடியும். என்னால் விட முடியல, ஏன் நான் பாவத்தை என்னால் விட முடியல? ஏன்னா ஒரு சாதாரண முடியாது. ஒரு டிவி பாருங்க, பத்த காரியங்கள் செய்யும் பொழுது நான் உண்மையிலே நான் அதை நான் பார்த்துருக்கிறேன். சில காரியங்கள் அதுக்கு முன்னே உண்மையிலே நான் பத்து மணிக்கு ஆரம்பிப்பேன், மூணு மணி வரைக்கும் நான் அந்த அந்த பார்த்து அந்த அந்த செல்போனை யூஸ் பண்ணுவேன். அப்போ ஒரு நாடகம் பார்க்கும்போது இப்படி இருக்குதுன்னா அதே காரியம் ஏன் வேதத்தில் இருக்குன்னா, இந்த உலகம் முழுதும் அவனுடைய அவனுடைய கையில இருக்கிறது. அதனாலதான் அதுக்கு அவன் ஒத்துழைக்கிறான். நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது தடை செய்கிறான். அதற்கு ஒரே காரணம் ஏனென்று சொன்னால், அது உண்மையிலே இந்த கர்த்தருடைய ராஜ்யத்தை அவன் அங்கே எதிர்க்கிறான், இங்கே வருகிறத. அப்ப இதை நம்ம கர்த்தருடைய உதவியால் தான் நாம் இதை ஜெயிக்க வேண்டும். அதனால தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக்கொண்டு, தேவனே உம்முடைய கிருபையினால எனக்கு தாங்க, தேவனே உம்முடைய கிருபை எனக்கு என்ன பண்ணுங்க, நடத்துங்க என்று சொல்லி கர்த்தருடைய உதவியால் தான் நம்ம எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையால் எப்பேற்பட்ட பாவத்தை நாம் ஜெயிக்கலாம் கர்த்தருடைய கிருபையால்.